ஆமா,
அந்த எல்லாம் பூரா வெறியேட்டு மரம் தான்.
நாங்க போனது இல்லைங்க.
இப்படி போனா திருவண்ணாமலை அருகாமையில கோழிப்பட்டுன்னு அங்க 2 எட்டிக்குது.
அருகாமலை கோழிப்பட்டி
பால் எட்டுன்றது ஆப்பிள் பழம் போல இருக்கும்.
இருக்கும். பாலட் சின்ன சின்னதா
கோழி எட்டுன்றது இந்த சைஸாக இருக்கும். இது கீழே நிறையா கொட்டி கிடக்கும்.
கொட்டி கிடக்கும்.
நான் சின்ன பிள்ளையில எங்கள் மாமா வீட்டுக்கு போகல, இந்த எட்டி மரத்துங்கிட்ட போய் பார்த்தா தலை நல்லா கொரியோண்டு இருட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா,
நிறையா கொட்டி கிடக்கு. அப்போ ஏது சட்டை எது காரணம்?
உண்மைதாங்க.
இம்மாகலும் நீசல் துணி கோட்டை தெரியுற மாதிரி ஒரு துண்டு மட்டும் மேலே கிடக்கு கிட்ட துண்டு, அதை போட்டு வாரி நிறையா கட்டிட்டான்.
போமா கட்டி.
எங்கள் அத்தை ஒருத்தவங்க வந்தாங்க. ஐ தம்பி ஏன்டா அது? நாங்கள் ஐயோ ஆப்பிள் பழம் அத்தை அப்படின்னா, எட்டி பழுத்தால் என்ன ஐயாதவன் வாழ்ந்தான்.
ஏண்டா வாழ்ந்தால் என்ன?
எட்டி மரம் கதப்பிடா, அந்த மரம் வளர்ந்து இருந்தால் வெயில் நேரத்திலே இலை பாரலாமடா படுவாரு.
உண்மை இருந்தால் உண்மைதாங்க.
அந்த எட்டி மரத்தை வெட்டி எறிந்து விட்டார் வெயில் நேரத்திலே எங்கேயடா நிற்பி?
விட்டால்
அவன் எல்லாரும் ஒன்றே அமைத்து பகவானே அவன் அங்க எல்லாரும் ஒன்று அமைத்து அவன் அனுப்பியும். ஐயா உண்டோ எங்கள் ஆதி மூலமே. ஐயா இடத்தையாவோ நிதி உண்டோ ஆதி மூலமே. அந்த இடத்தையாவோ நீதி உண்டோ ஆதி மூலமே. ஐயா எங்கள் ஆதி மூலமே.
அடப்படுவாங்க எங்களை கொள்வதற்கு
ஆமாங்க.
மெழுகு கந்தகம் கட்டி பல்குறம் கவாச்சாரம் அரக்கு அவிஞல் எண்ணெய் இதுகோளோடு இதரா உறைய முடியாது, நெருப்பலோடு நெருப்பு உறைய முடியாது பொருள்களை கொண்டு இதனுடனே தங்கம் வைடூரியம் கோமேதகம் பொற்பராகம் நவரத்னம் அப்படி என்று சொல்ல முடியாத 9 நவரத்னங்களை சேர்த்து நாட்டிலே உள்ள பெருமைப்படும்படியாக எங்களை கொடுத்து நினைச்சாரே.
என்னை உரையும்படியான உரையும்படியான கொண்டு தங்க வைடூரியம் கோமேதகம் ஆமாங்க சேர்த்து உண்மைதாங்க.
டேய், உங்களுக்கு ஆறு தரத்தாருக்கு இந்த நாட்டிலே இடம் கிடையாது.
ஓ, இடம் கிடையாது.
நான் ஒரு பெரிய பலன் வாங்குறேன், அது என்ன விழுங்க, நான் மண்ணை போட்டு மூடிடுறேன் அப்படி சொல்லியிருந்தா நான் இங்க விழுந்திருப்பேன் மேடம்.
ஆமா உண்மைதான்.
ஓசூர் எம் வடிவேல என்ன சுபேஜயம் ஓசூர் நன்னகரத்தில் வாசனமா இருக்குமே எம் வடிவேலு சொல்ல முடியாத பிறந்தகார் ஐயா பீமனுக்காக கொண்டாடப்பட்ட ரூபாய் 51 சுபேயம்.
சுபேஜயம் இருக்கும்படியான ஐயா அவர்கள் சுபேஜயம்.
அம்மனவர் வெங்கிலே இருந்து நோயில்லா வாழும் குறைவில்லா செல்லும் இருக்குமாறு அம்மனை பிரார்த்தித்து ஐயா ஐயா 1000 ஆணமே இது ஒரு காட்டிலே என் பெரிய தந்தை பிள்ளையை பெற்றவன் தானே.
துக்கத்தில். ஆமாங்க, அழாதீங்க. காட்டிலே உண்மைதாங்க.
அந்த 100 பிள்ளைகளோடு இந்த 5 பிள்ளைகளும் பிழைப்பதற்கு கூடாதா? ஏன் நாங்க பிறந்தோம்?
பிறந்து
வாழும் தெய்வமே, 1000 ஆணம் மேய்கிறது ஒரு காட்டிலே.
காட்டிலே மெய் பொழுது
ஒரு ஆட்டுக்குட்டி பசியோடு ஓடிச்சான்.
ஓடி வந்து
எங்களுக்கே சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆணை அந்த ஆட்டுக்குட்டி தெரிச்சான்.
சேர்த்துதான்.
அத்தனாபுரத்திலே 11 ஆக்கிரவாடிக்கு சாப்பாடு போடுகிறான்.
உண்மைதான்.
எங்க அண்ணன் துரியோதனே இந்த படுவாடி எங்களுக்கு 6 பேருக்கு உணவு போடுவது என்னடா போயிடுச்சு.
ஆமா ஆமாங்க.
நாங்க ஏண்டா பிறந்தோம்?
பிறந்து
அவன் கொடி இருக்க வைத்த வீட்டை பகவானே, அவன் நல்ல தாயனுப்பி குடியிருக்க அவன் கொடுத்த நாடு ஆதி மூலமே. பாவி கொடுத்த நாளான பீடாடே. ஐயோ கொடுத்த நாளான பீடாடே. எங்களை கொடுத்த நாளான பீடாடே.
என்னடா துரோகம் செய்தோம்?
ஐயா அழாதீங்க ஐயா.
நாங்கள் ஒருவருக்கும் துரோகம் செய்தது என் தாய் தந்தைகள் முன்னமே என்ன துரோகம் செய்தார்களோ, இல்லை என்ன பாவத்தை செய்தார்களோ, என் தம்பி என் தம்பிக்குள்ள எந்த பாவம் பாதகமும் பாதகமான செயல்கள் நாங்க செய்தது கிடையாது.
செய்யவில்லையே. ஆமா செய்தார்களோ, செய்தார்களோ, செய்தது கிடையாது. ஆமாங்க, செய்தது கிடையாது.
வாழும் தெய்வமே, ஒரு புல்லாங்குழல் இருந்தால் அது நல்ல செடி பிள்ளைகளெல்லாம் வளர்ந்து இந்த பூமியிலே வளர்ந்திருந்தால் மாடாடுகள் மேய்ந்து களை தீர்ந்திருக்கும்.
தெய்வமே, ஆமா வளர்ந்து ஆமாங்க இருந்தால் மேய்ந்து உண்மைதாங்க.
நாங்க பிறந்தோம்? சரி, என் தாய் தமையன் தம்பி முன்னே மாளிகை போயிட்டார்.
எங்க தம்பிகள் போய்விட்டார்கள்.
ஆனால் என்ன நடந்தது? என்ன நடந்தது? என்ன நடந்தது?
தெரியாது, பார்க்க வேண்டும்.
போய் பாருங்க. இதவோ நரகம் என்ன மாளிகை மாளிகை. போ, பண்ண போறீங்க போ. போ. நல்ல இலக்கிய நவமணி கதவிதோ கதிரொளி. ஐயா இதுவோ நரகம் மாளிகை. ஐயோ இதுவோ அரக்க மாளிகை. ஐயோ எப்படியோ
இப்படியோ
படுபாவி, எங்களை கொல்லும் பொருட்டாக இப்பேர் வந்த தக தகாயமான மாளிகை செய்திருக்கிறாளா?
ஆமா
ஏழ்மையான பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்திருந்தா எத்தனையோ பிள்ளைகள் பிழைத்திருக்கின்றா.
ஆமாங்க.
இதுவோ நரக்க மாளிகை. அங்க எப்படியோ அங்க செய்வார் உண்டோ?
எப்படியோ செய்தார் உண்டோ? இந்திரலோகமும் இலக்கினையாமோ,
இந்திரலோகமா
இந்திரலோகமும் இலக்கினையாமோ, இந்திரலோகமும் இலக்கினையாமோ. இந்த நாயுதனாக நான் இறங்கிறோம். பாருங்கய்யா, எங்கள் நாடு தரத்தாரையும் இந்த மாளிகையை கொளுத்துவதற்காக எங்க அண்ணன் துரியோதனன் பாருங்கய்யா, நாட்டிலே கேட்டிராத கண்டிராத பார்த்திராத இந்த வார்த்தைகளும் செயல்களையும் நீங்க பாருங்கய்யா. நான் ஏன் அந்த பூமியில நாங்க பிறந்திருக்கணும்? எப்பா இந்த மாளிகையை பாருங்களே, இது கட்டும் மாளிகையே எங்க நாடுதே.
என்ன இருக்கு?
சதி அது வாடுதே, ஐயோ சதி எது உள்ளமோ, இது கட்டும் மாளிகையே நாடுதே.
ஐயா கட்டு.
ஓ இதானா கணக்கு சொன்னாங்க. இந்த ஒட்டு திண்ணையும் கண்டேன், நாங்கள் உறங்கிடுவோம் இந்த மாளிகைக்குள்ளே. எந்த ஒட்டும் திண்ணையும் கண்டேன், நாங்கள் உறங்கிடுவோம் மாளிகைக்குள்ளே.
உறங்கிட மாளிகை.
கொடிய பாதையை உகந்து கண்டேன், கொடிய பாதையை நான் உகந்து கண்டேனே. கொடிய பாதையை உகந்து கண்டேன்.
இதுவோ
மாளிகை.
அந்த கனகம் என் சித்தப்பா, எங்களை பெற்றும் பெறாத சித்தப்பா, அந்த கனகன் என்னும்படியான கடவுளிடத்திலே சொல்லி அவன் செப்பாத்திருக்கிறாள்.
உண்மைதாங்க. சொல்லி உண்மைதான்.
எனக்கு பெற்றெடுக்காத தந்தை ஐயா, நீங்கள் பார்க்கக்கூடிய மாளிகை அழகு மாளிகை கிடையாது ஐயா.
கிடையாது ஐயா.
அந்த மாளிகையை செப்பனம் செய்தவர்கள் நாங்கள். இரவோடு இரவாக அவங்க ஆறு தரத்தாரை கொள்வதற்காக அங்கே சூத்திரமாக கட்டப்பட்ட மாளிகையா.
வேண்டி மாளிகையா.
அப்படி நாங்கள் கட்டி கொண்டு வருகின்ற நேரத்திலே சித்தப்பா இரவு நேரத்திலே நாட்டை வள வருகிறார்.
நேரத்திலே ஆமாம்
எங்களை பார்த்து நீங்கள் யார் புதிதாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டவுடனே அவருடைய முக சௌந்தரியத்தை பார்த்து நாங்க பொய் சொல்ல எங்களால் மாவாது, உண்மையை சொன்னோம்.
பார்த்து இருக்கின்றீர்கள் உடனே பார்த்தியும் பொய் சொல்ல வரவில்லை என்று சொன்னோம்.
அப்பா, துரியோதனன் கொடுங்கோல் ஆட்சிக்காரர், அவனுக்கு நீங்கள் கட்டணத்தை செப்பனம் செய்யுங்க.
ஆமாங்க, உண்மைதாங்க. செய்ய வேண்டும்.
கட்டணத்தை அவன் வார்த்தைக்கு செப்பனங்க.
செப்பனம் செய்யுங்கள், செய்யுங்கள்.
அது ஏதாகிலும் ஏதோ செய்துவிட்டு நுண்ணறிவு படைத்திருக்க முடியாத என் பிள்ளை வீமனிடத்திலே அந்த சங்கதியை தெரிவித்தால் அவன் ஆறு
செய்துவிட்டு ஆமாங்க